ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கரோல்பாக்கில் உள்ள ஒரு அம்மன் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அந்த அம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி சொல்லி 9 நாளும் கொண்டாடுவாங்க. கடைசி நாள் தான் ஸ்ரீராம நவமி அப்படின்னு கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி ஆரம்பிச்சிட்டாங்க நேற்று. அதனால் கூட்டம் வந்து அதிகமாக இல்லை. இன்றைக்கி இதுலேருந்து தான் பயங்கரமான ஒரு கூட்டம் வரும்னு சொல்லலாம். அதனால் சரி அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிருந்தோம். அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது சொல்லலாம். அம்மன் கோயில் நீங்களே வந்து பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அந்த கோயில் வந்து பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். கூட்டம் வந்து ஃபுல்லாகவே பாருங்க, மலரில் வந்து அலங்கரிச்சிருக்காங்க. அம்மன் கோயில் ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து மலர்களை வந்து போட்டு பூவெல்லாம் போட்டு அவ்வளோ ஒரு அலங்காரம் அலங்காரம் அலங்காரம், அப்படியே ஒரு அலங்காரம் சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். நேற்று தான் வந்து ஆரம்பம், அதனால் கூட்டம் வந்து அதிகமாக இல்லை. இங்கே பாருங்கள், ராமர் லட்சுமணர் சீதையெல்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், நீங்கள் வந்து இன்னும் பார்த்து நிறைய ஆதரவு கொடுக்கணும். இப்போ தான் 2000 ஹவர்ஸே வந்து வரப்போகுது. 1800 தான் வந்திருக்கு. இன்னும் 2000 ஹவர்ஸ் வேணால் நிறைய வீடியோக்கள் வந்து போடணும். அதனால் நிறைய வீடியோக்கள்லாம் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அருமையான அந்த அம்மன் வந்து அவ்வளோ சக்தி பீடம்னு சொல்லலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன், எவ்வளோ சூப்பராக. அதுமாதிரி மாடியில் வந்து சிவன் கோயில் இருக்குது. நந்தி பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஃபுல்லாகவே பூக்களை போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா அதே மாதிரி ஜம்மு கட்ராவில் வைஷ்ணவ தேவிக்கு 7 கோடி ரூபாய்க்கு வந்து பூக்கள் வாங்கியிருக்காங்க. இப்போ நவராத்திரி அப்படின்னாலே எல்லா இடமுமே நல்ல கூட்டம் இருக்கும். இப்போ அங்கே வந்து 7 கோடி ரூபாய்க்கு பூக்கள் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. இப்படி தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நேற்று வந்து ஆரம்பம், அதனால் கூட்டம் இல்லை. இன்னுமே நவராத்திரி நீங்கள் போகவே முடியாது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும் தரிசனம் பண்ணுறதுக்கு. ஆனால் நாங்கள் வந்து நேற்று தான் ஆரம்பம் அப்படின்னால டக்குன்னு போயிட்டோம். வந்து எங்களுக்கு வந்து தரிசனம் வந்து கிடச்சிது. இனிமேல் வந்து பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ கூட்டம் கூட்டம் கூட்டமாக அந்த மக்கள் வந்து இருப்பாங்க பாருங்கள். இங்கெல்லாம் நீங்கள் நின்று எல்லாருமே அது ஃபோட்டோ வீடியோ அலவுடு, எவ்வளோ நாள் நீங்கள் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னா கூட்டம் வந்து சொல்லவே வேண்டாம். ஆனால் எல்லாருமே நின்று நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது. சில கோயிலில் விட மாட்டாங்கன்னா அங்கே வந்து சேவிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் எடுக்கலாம் அப்படின்னா ஃபோட்டோ வீடியோ அது அவ்வளோ அலங்காரங்கள் இருக்குது. எல்லோரும் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாருக்குமே அம்மனோட அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.